Hi hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to ஏய் டேய் கம்முனுடா டேய், இதான் நான் நல்லா நிற்குது டேய்.
சும்மாடியா கருப்ப விடு விடு.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Manivel channel. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மகாலிங்கம் வந்து ஸ்டே பண்ணிட்டு 3 டேஸ் ஆச்சு.
டேய் சும்மா சுந்தர மகாலிங்கம் கோயிலில் இருக்கோம் நாங்கள் எல்லாம்.
ஆமாம்,
வருஷத்துக்கு ஒருக்கா ஆடி அமாவாசைக்கு வருவோம். நீங்களும் அது மாதிரி வாங்க, தரிசனம் பண்ணிட்டு போங்க. சிவனை தரிசனம் பண்ணிட்டு போங்க, நல்லாயிருக்கும். விசேஷமாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. கையால் சுகத்தோடு எல்லோரும் நல்லாயிருக்கும். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய. பார்த்தீங்களா, இப்போ 3 டேஸ் வந்து நம்ம ஸ்டே பண்ணிட்டோம். அவங்க எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம பொருள்லாம் ஏற்றி வச்சுட்ருக்கோம். வருஷத்துக்கு ஒரு முறை எப்படியும் வந்து ஒரு 1 வீக்காக ஸ்கூல் லீவ் போட்டுருவோம். ஸ்கூல் லீவ் போட்டு வந்துட்டு 3 டேஸ் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணிவிட்டு நல்லா ஜாலியாக மைண்டில் வந்து தேவையில்லாமல் ப்ரெஷர் ஏற்றாமல் ரிலாக்ஸாக எதை பற்றியுமே கவலைப்படாமல் 3 நாள் காட்டுக்குள்ளே அழகாக ஜம்முன்னு சூப்பராக இருக்கலாம். ஃபேமிலியோடு நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் டைம் இருந்தால் கண்டிப்பாக வாங்க. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் எல்லாருக்குமே வந்து நல்ல அருளை புரிவார்.
மேற்கு தொடர்ச்சி மலை,
இது பார்த்தீங்கன்னா நான் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் சாமி இருக்குது.
மலை மேலே இருக்கார்.
மலை மேலே இருக்கார். நம்ம வந்து இங்கே இப்போ ஆமாம் சுயம்பு உருவமாக இருக்கார் சாமி, சுயம்பு லிங்கமாக தான் இருக்கார்.
சுய உருவமாக இருக்கார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே கீழே தோப்பில் தங்கிடுவோம். யாரெல்லாம் மலை ஏறி போகிறாங்களோ அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். இங்கே கீழேயும் வந்து சிவன் கோவில் இருக்குது. சரிங்க, தயவு செய்து ஃபுல் வீடியோ பார்த்துருங்க, ஓகேவா? தம்பி பார்த்தீங்கன்னா மலை ஏறிட்டார் இந்த முறை. அதனால் இப்பயும் சொல்கிறேன், எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அருமையான நல்ல ஒரு இவர் அவர் சுயம்பா உருவான சிவன் அவர், சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். எப்பயுமே அவர் யாரையும் கீழே இறக்கி விட்டது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு படி வந்து ஏறிக்கிட்டே தான் இருப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Manivel Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, see you.